வணக்கம். அது MEET TNPSC. ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வீட்டிலேருந்து எப்படி அந்த கொஸ்டின்ஸை வந்து நீங்கள் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி எடுத்து பார்த்தீங்கனாலே போதும். ரொம்ப அந்த புக் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கொஸ்டின்ஸாக போடுறது. அதுமாரி ஒரு புதுசாக உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் அதில் இருந்ததுன்னா டக்குன்னு புக்கை தேடுவீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கொஸ்டின்ஸை போடுறேன். இதோட விளக்கத்தை நான் போடுறேன். இதுமாரி நீங்களே படிச்சுக்கலாம். எல்லாம் தமிழில் தான் இருக்க கொஸ்டின், அதனால் நீங்களே படிச்சுக்கலாம். அந்த ஒன்னாடு கொஸ்டின் எதுக்காக போடுறாங்கிறது நிறைய பேருக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. நீங்கள் வீட்டில் இருந்து தாராளமாக படித்து பாஸ் பண்ணலாங்கிறதுக்காக தான் எங்கேயும் நீங்கள் கோச்சிங் இது வரைக்கும் போகலனாலும் பரவாயில்ல, இனிமேல் நம்ம போடுறத ஃபாலோ பண்ணிங்கனாலே நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். அதுக்காக தான் அந்த அந்த ஒன் வேர்டு டைப்பில் நான் கொஸ்டின்ஸ் போடுறேன். அது உங்களுக்கு தெரியாத ஒன்று ரெண்டு கொஸ்டின் இருந்தால் கூட நீங்கள் புக்கை பெரட்டி அந்த எயித்து புக்கில் இருக்குது, அந்த புக்கில் தமிழ் இப்போ எல்லா புக்கு எல்லா இதுக்கும் போட போகிறோம். 6லேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் பழைய சிலபஸ்ஸு புது சிலபஸ்ஸு எல்லாம் போட போகிறோம். அதுமாரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த 2 மாதத்துல நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். யாராவது 2 மாதத்தில் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இதில் ஜாயின் பண்ணுங்கள். இப்போ MEET TNPSC 128லேருந்து 136வது கொஸ்டின். நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும், அதாவது ரெண்டு சொற்கள் புணர்வது புணர்ச்சி, இணைவது இணையும் போது ரெண்டு சொல் இணையும் போது ஒரு அது புணர்ச்சி. நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும். நிலைமொழி ஈருன்னா முதல்ல வர ஒரு முதல்ல வர சொல் வந்து நிலைமொழி, ரெண்டாவது வர்ற சொல் வந்து வருமொழி, அதனோட இணையிற சொல் வந்து சேரும் சொல் வந்து வருமொழி. நிலைமொழி நிலையாக இருக்கிறது. தாய் தமிழ் அப்படின்னா தாய்ங்கிறது நிலைமொழி, வருமொழிங்கிறது தமிழ், ரெண்டாவது வர்றது தமிழ், வந்து அதோட வந்து சேர்றது இரண்டாவது வர்றது வந்து வருமொழி அப்படின்னு சொல்கிறோம். நிலைமொழி ரெண்டு, வருமொழிங்கிறது ரெண்டாவது வர்றது வருமொழி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நன்மை ப்ளஸ் செய் அப்படின்னு நன்செய் அப்படின்னு, நன்மைங்கிறது முதல்ல வர்றதை விட்டு நிலைமொழி, ரெண்டாவது வர்றது வந்து சேர்ந்ததை விட்டு அது வருமொழி அப்படின்னு சொல்கிறோம். நன்மை நிலைமொழி, செய்ங்கிறது வருமொழி. நிலைமொழி ஈரும், நிலைமொழி ஈரும்னா இறுதியில் நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவது புணர்ச்சி. வருமொழி முதலும் இணைவது புணர்ச்சி அல்லது இணைவு. நிலைமொழி ஈரும் அதாவது இணைகிறதா. நிலைமொழி ஈரும்னா இறுதி எழுத்தும், நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவது புணர்ச்சி. இப்போ புணர்ச்சியோட வகைகள். நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்து, இது புணர்ச்சி விதி நிறைய இருக்குது, அதை பார்ப்போம் பிறகு. நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரிற்று புணர்ச்சி. உயிரெழுத்து நிலையாக இருந்த இதாக இருந்தால் உறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரிற்று புணர்ச்சி. இப்போ சிலை அழகு, சிலை அழகு வந்து நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால்னா நிலைமொழியின் உயிரெழுத்து எப்படி உயிரெழுத்தாக இருக்குது இறுதி எழுத்துன்னா இல்லை உயிர்மை எழுத்தாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. லை ப்ளஸ் இல் ப்ளஸ் ஐ, இந்த ஐயில் முடியுது. முதல் நிலைமொழியோட லாஸ்ட் எழுத்து எதில் முடியுது? ஐயில் முடியுது. அது உயிரெழுத்து. உயிரெழுத்து ஈற்றெழுத்து வந்து உயிரெழுத்தாக இருந்தால் இது நிலைமொழியின், நிலைமொழிங்கிறது இங்கே சிலை, நிலைமொழிங்கிறது இங்கே என்னது? சிலை. அது ஈற்றெழுத்து என்னவா இருக்குது? உயிரெழுத்தாக இருக்குது. உயிரெழுத்தா எப்படி இருக்குது? இல் ப்ளஸ் ஐன்னு லையை பிரிச்சிங்கன்னா அது லாஸ்ட் எழுத்து எப்படி வருது? ஐன்னு வருது. புரியுதா? அதனால் வர்றதுனால இது உயிரெழுத்தாக இருக்குது. இது உயிரிற்று புணர்ச்சி. சிலை ப்ளஸ் அழகு சிலை அழகு, இது உயிரிற்று புணர்ச்சி.
நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி. மண் பிளஸ் அழகு, மண் பிளஸ் அழகு, அது வந்து மண் அழகு அப்படின்னு வருதா? அது மெய்யீற்று இறுதி எழுத்து வந்து மெய்யெழுத்தாக இருக்குது, அதனால அது வந்து அதோட சேர்ற மெய்யீற்று புணர்ச்சி. எடுத்துக்காட்டு மண் அழகு. வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால், வருமொழினா பின்னாடி உள்ளது உயிரெழுத்தாக இருந்தால் உயிர் முதல் புணர்ச்சி. வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல் புணர்ச்சி. பொன்னுண்டு, ஊ வந்து வருமொழி, அது முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருக்கு, அதனால இது பொன்னுண்டு அப்படின்னு. வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய் முதல் புணர்ச்சி. எப்படி வருமொழியின் முதல் எழுத்து எப்படி இருக்கு? பின்னாடி பின்னாடி இருந்ததை பார்த்தோம். வருமொழிங்கிறது இங்கே என்னது? சிலை. வருமொழியின் முதல் எழுத்துங்கிறது மெய் எழுத்தா இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். அது வந்து இச்சு சி எப்படி எழுதலாம்? இச்சு ப்ளஸ் இ. அப்படின்னா முதல் எழுத்து என்னவா இருக்கு? இச்சு. மிந்தி ஈற்றில் தான் உயிரெழுத்து இருந்தது, இப்போ முதல்ல தான், முதல்ல வந்தால் முதல் புணர்ச்சி, அதான் மெய் முதல் புணர்ச்சி. இந்த வருமொழியின் முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருக்குது. எப்படி இருக்குன்னா சியை வந்து இச்சு ப்ளஸ் ஈன்னு பார்க்கலாம். முதல்ல இருக்கிறது இச்சு, அதனால இது வந்து மெய் முதல் புணர்ச்சி. பொன் ப்ளஸ் சிலை பொற்சிலை அப்படின்னு வருது. இது வந்து திரிதல் இதில் கூட வரும். திரிதல் இன்னும் வந்து இர்ரா மாறா திரிதல் விகார புணர்ச்சி பார்க்க போகிறோம். இப்போ இது அடுத்தது வந்து இந்த புணர்ச்சியோட வகைகளை பார்ப்போம். நிலைமொழி வருமொழி மாற்றம் இல்லையெனில் இது இயல்பு புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியிலையும் எந்த மாற்றம் இல்லைன்னா அது இயல்பு புணர்ச்சி. இப்போ தாய்மொழின்னு இருக்கு, தாய் ப்ளஸ் மொழி தாய்மொழி. இதில் வந்து நிலைமொழியிலையும் வருமொழியிலையும் எந்த மாற்றமும் கிடையாது. பாருங்க, தாய்மொழின்னு இருக்கு. இப்படி இருந்தால் இது இயல்பு புணர்ச்சி. அப்புறம் வந்து உடல் ப்ளஸ் ஓம்பல் அப்படியே உடல் ஓம்பல் அப்படின்னு இருக்கு. உடல் ஓம்பல் அப்படின்னு இல் ப்ளஸ் ஓ, அதான் வந்து உயிர்மை எழுத்த மாதிரி இருக்கு. இதுலேயும் எந்த மாற்றமும் கிடையாது. இது இயல்பு புணர்ச்சி எடுத்துக்காட்டு தான். இதேமாதிரி எந்த மாற்றமும் இல்லை. இல் ப்ளஸ் ஓ வந்து லோவா மாதிரி இருக்கு, அவ்வளோதான். இப்படி இருந்தாலும் இது இயல்பு புணர்ச்சி. அப்புறம் வந்து நிலைமொழி வருமொழி ஏதேனும் ஒன்றிலேயோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டதுலேயோ மாற்றம் இருந்துச்சு. நிலைமொழி வருமொழி ஏதேனும் ஒன்றிலேயோ அல்லது ரெண்டில், நிலைமொழி அல்லது வருமொழி எதிலாச்சும் ஒன்றிலோ அல்லது இரண்டிலுமோ மாற்றம் இருந்துச்சுன்னா அது விகார புணர்ச்சி. அது வந்து விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி எத்தனை? விகார புணர்ச்சின்னா என்னென்னா, நிலைமொழிங்கிறது உங்களுக்கு தெரியும், வருமொழிங்கிறது எது தெரியும். ஏதேனும் ஒன்றில் அதில் மாற்றம் இருக்குது, ரெண்டுலேயுமே மாற்றம் இருக்குது, இல்லை அதிலாச்சும் ஒன்று நிலைமொழியில் மாற்றம் இருக்குது, வருமொழியில் மாற்றம் இல்லை, நிலைமொழியில் மாற்றம் இல்லை, வருமொழியில் மாற்றம் இருக்குது, இல்லை நிலைமொழியிலையும் மாற்றம் இருக்குது, வருமொழியிலையும் மாற்றம் இருக்குது அப்படின்னாக்கா ரெண்டிலும் ஒன்றிலோ அல்லது ரெண்டிலோ மாற்றம் இருந்தால் அது விகார புணர்ச்சி. இப்போ எடுத்துக்காட்டு பார்ப்போம். மூன்று வகை இருக்குது. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும் அப்படின்னு கொஸ்டின்ஸ்க்காக இருக்குது நம்ம புக் பேக் ஆன்சரில். மூன்று வகைப்படும். ஒன்று தோன்றல், ரெண்டு திரிதல், மூன்று கெடுதல். அதெல்லாம் மெய்யீற்று புணர்ச்சின்னு இறுதி எழுத்து அதெல்லாம் பார்த்தோம். இங்கே மூன்று வகை. ஒன்று தோன்றல், விகார புணர்ச்சி வந்து தோன்றல், திரிதல், கெடுதல். இந்த மூன்று வகைகளை தான் விகார புணர்ச்சி இருக்கு. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? 3 வகை. அது ஒன்றுன்னா தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல், திரிதல், கெடுதல், இது 3 வகை இருக்கு விகார புணர்ச்சியில. இப்போ தோன்றல் வகையை நம்ம பார்ப்போம். தோன்றல் வகையை இப்போ பார்ப்போம். தமிழ் தாய் அப்படின்னு இருக்கு. தமிழ் தாய் அப்படின்னு இருக்கு. இது பாருங்க, இத்து இடையில வந்து தோன்றி இருக்கு, ஒரு எழுத்து தோன்றுது. இத்துங்கிற ஒரு தமிழ் தாய், தமிழ்னு வந்தால் பக்கத்தில் மெய்யெழுத்து வருது, அதை பார்த்துங்க. தோன்றல் அப்படின்னு வர்றப்ப தோன்றல்னா ஒரு எழுத்து தோன்றி விடுது, இது தோன்றல் விகாரம். ரெண்டாவது திரிதல். திரிதல்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறுதல். இப்போ வந்து நிலைமொழி வருமொழியில பார்த்தீங்கன்னா ரெண்டையும் சேர்க்கக்குள்ள இத்து வருது. இது பாருங்க, வருமொழியிலேயோ நிலைமொழியிலோ மாற்றம் இருக்கணும். இது நிலைமொழியிலேயே மாற்றம் இருக்கு. ஓர் எழுத்து வேற எழுத்தாக மாறுது. இந்த பார்த்தோம் பொன் பிளஸ் சிலை பொற்சிலைன்னு பார்த்தோம்ல, அது மாரிக்க ஓர் எழுத்து வேற எழுத்தாக மாறுவது திரிதல். ஒன்று எழுத்து வேற எழுத்தாக மாறுவது, முற்றிலும் வேற எழுத்தாக மாறிடுறது திரிதல். தோன்றல்னா ஒரு எழுத்து புதிதாக தோன்றுவது. பாருங்க, மேல ஒரு புதிய இது நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. ஒரு இங்க இருக்கிறது ஒரு எழுத்து அதே இதுல வேற எழுத்தா மாறிடுறது. Will plus கொடி விற்கொடி அப்படின்னு மாறுறது. ஓர் எழுத்து வேற எழுத்தாக மாறுவது திரிதல். ஓர் எழுத்து வேற எழுத்தாக மாறுவது திரிதல். Will plus கொடி விற்கொடி. திரிதல்னா வேற எழுத்தா மாறிட்டு பாருங்க. அது கெடுதல். கெடுதல்னா ஒரு எழுத்து அப்படியே மறைஞ்சிடுறது. நல்லா தெரிஞ்சுங்க, கெடுதல்னா ஒரு எழுத்து மறைஞ்சிடுது. இது மேலே மறையல பாருங்க, மேலே வந்து ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறி இருக்கு. கெடுதலுக்கும் திரிதலுக்கும் நீங்க வித்தியாசம் பார்த்துக்கணும். அது வந்து கெடுதலை, அது என்ன பண்ணிச்சு, இங்க ஒரு எழுத்தே மறைஞ்சு போச்சு. மனமகிழ்ச்சிங்கிறது எத்தனை எழுத்து இருக்கு? 1 2 3 4 5 5 3 8 எழுத்து இருக்கு. இங்க பாருங்க, 1 2 3 4 5 2 7 எழுத்து தான் இருக்கு. ஒரு எழுத்தே காணாம போயிட்டு. ஆனா அங்க பாருங்க, 4 எழுத்துக்கு 4 எழுத்து இருக்கு, ஆனா ஒரு எழுத்து மாறி இருக்கு. அதனாலதான் ஓர் எழுத்து வேற எழுத்தாக மாறுவது திரிதல். ஓர் எழுத்து வேற எழுத்தாக மாறுவது திரிதல். ஆனா எழுத்துக்களோட மொத்த எண்ணிக்கை மாறாது. ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஒரு எழுத்து காணாமலே போயிடும். கெடுதல்னா ஒரு எழுத்து மறைஞ்சே போயிடும். எண்ணி பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சுக்கலாம். மனம் பிளஸ் மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி, இது கெட்டு போயிடுது. மனம் பிளஸ் மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி, இது கெட்டு போயிடுது. இதனால இது கெடுதல் விகாரம். சில இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்களும் அமையும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மரக்கட்டில், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தோன்றல் கெடுதல் ரெண்டுமே இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்மு மறைஞ்சு விடுது, அது கெடுதல். இக்கு தோன்றிருக்கு, அது இக்கு. ரெண்டு விகாரம், ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்களும் ஒரு சொல்லில் வரலாம். தோன்றல் கெடுதல், மரக்கட்டில் தோன்றல் கெடுதல் என்ற இரண்டு இதுலையும் வந்திருக்கு. இதை நீங்க பார்த்துக்குங்க. தோன்றல் கெடுதல் என்ற ரெண்டுமே இருக்கு. மரம் கட்டில் இம்மு மறைஞ்சிருது, இக்கு தோன்றிடுது. இதுமாரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இந்த புக்கை படிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் தமிழில் நல்லா தமிழை படிச்சிங்கனாலே தெரியும். அதுக்காக தான் இந்த ஒன்னோட டைப்பில் நான் கொஸ்டின்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்குது. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? தோன்றல், திரிதல், கெடுதல் 3 வகைப்படும். பாலாடை, பால் ப்ளஸ் ஆடை. இப்போ வந்து இது என்ன ஆகுது, இது என்ன வகையான புணர்ச்சி அப்படிங்கிறத பாருங்க. மட்பாண்டம், மரவேர், மணிமுடி, கடைத்தெரு. கடைத்தெரு இதெல்லாம் என்ன வகை புணர்ச்சி அப்படின்னு பாருங்க. மண்பாண்டம் வந்து மட் பிளஸ் பாண்டம், மரம் பிளஸ் வேர் மரவேர், மணி பிளஸ் முடி மணிமுடி, கடை பிளஸ் தெரு கடைத்தெரு. இது என்னென்ன விகாரங்கள் எடுத்துக்காட்டு பாருங்க.
இது எட்டாம் வகுப்பு 139 பக்கத்துலேயும் 140 பக்கத்துலேயும் இருக்குது. எல்லா 9th 10th எல்லாத்துக்கும் போட போகிறோம். அதனால் வந்து நீங்கள் இது பார்த்துக்குங்க. 9th 10th எல்லாத்துக்குமே நம்ம போட போகிறோம். இதில் கொஸ்டின் உங்களுக்கு வந்து இதில் நான் ஆப்ஜெக்ட் டைப்பில் எடுத்து தரேன். யாராவது ஜாயின் பண்ணுறீங்க உங்களுக்கு மண் ப்ளஸ் பாண்டம் மட்பாண்டம், மண்பாண்டம் இட்டு வருது, இன்னும் வந்து மறைஞ்சிட்டு இட்டு வந்துட்டு, அதனால் திரிதல். மரம் ப்ளஸ் வேர் மரவேர், இம்மு மரம் இதாகிட்டு அது கெடுதல். மணி ப்ளஸ் முடி மணிமுடி, இயல்பு, இயல்பாக மாறவே இல்லை எதுவும், அது இயல்பு. கடைத்தெரு வந்து கடை ப்ளஸ் தெரு கடைத்தெரு தோன்றல், கடை ப்ளஸ் தெரு கடைத்தெரு தோன்றல், கடை ப்ளஸ் தெரு கடைத்தெரு தோன்றல். மணிமுடி இதில் பாருங்க, இன்னும் வந்து என்னவா மாதிரி இருக்கு, இட்டா மாதிரி இருக்கு, அதனால திரிதல். மரம் ப்ளஸ் ஒரு எழுத்தே காணாம போயிட்டு, அதனால கெடுதல். அந்த இம்முங்கிற எழுத்தே காணாம போயிட்டு, இங்கே இன்னுக்கு பதிலாக இட்டு வந்திருக்கு, அதனால திரிதல். இங்கே இம்முக்கு பதிலாக என்னாச்சு, கெடுதல், இம்மே காணாம போயிட்டு. மணி ப்ளஸ் முடி மணிமுடி, இது இயல்பு புணர்ச்சி. கடைத்தெரு அப்படிங்கிறதுல இத்து வந்து தோன்றிருக்கு, அதனால தோன்றல் விகாரம். மணிமுடிங்கிறதுல அப்படியே தான் இருக்கு, அதான் இயல்பு புணர்ச்சி. மரம் ப்ளஸ் வேர் மரவேர் கெடுதல். மண் ப்ளஸ் பாண்டம் மட்பாண்டம் திரிதல். இந்த பாலாடைன்னு பார்த்தோம், பால் ப்ளஸ் ஆடை அப்படின்னு இருக்கும். பாலாடை இல் ப்ளஸ் ஆ அப்படியே நேராக இருக்காது, இயல்பு புணர்ச்சி தான். அப்படி பார்த்துங்க. இதுமாரி ஒரு எழுத்துக்கும் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்து இயல்பு புணர்ச்சியாக இது வந்து பொறுத்துகள் இருக்குது, அது அப்படியே கூட கேட்பாங்க. மட்பாண்டம் இன்னு வந்து இட்டா மாதிரி இருக்குது திரிதல். மரவேர் வந்து இம்மு வந்து அப்படியே மாதிரி கெடுதல். மணிமுடி அப்படியே இருக்குது இயல்பு. கடைத்தெருக்கு ஒரு இத்து புதுசாக தோன்றிருக்கு, அது தோன்றல், தோன்றல் விகாரம், விகார புணர்ச்சி, திரிதல் விகார புணர்ச்சி, கெடுதல் விகார புணர்ச்சி, இயல்பு விகார புணர்ச்சி, தோன்றல் விகார புணர்ச்சி. இது வந்து எட்டாவது புக்கில் 139வது பக்கத்துலேயும் 140வது பக்கத்துலேயும் இருக்குது. நல்லா படிச்சிக்கிங்க. அதுக்காக ஒன் வேர்ட் டைப்பில் நம்ம கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு போட்டிருக்கோம். அதனால தான் ஒன் வேர்ட் டைப்பில் நம்ம கொஸ்டின்ஸ் போட்டிருக்கோம். அந்த 128வது கொஸ்டின் பாருங்கள். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும் இந்த கேட்டிருக்கோம். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும் விளக்குக. பாலாடை சொல்லிருக்கிற புணர்ச்சி எவ்வகையை சார்ந்தது? மட்பாண்டம் இச்சொல்லிருக்கிற புணர்ச்சி எவ்வகையை சார்ந்தது? மணிமுடி இச்சொல்லிருக்க புணர்ச்சி எவ்வகையை சார்ந்தது? மரவேர் கடைத்தெரு புணர்ச்சி வகைகளை தேர்க. உயிரிற்று புணர்ச்சி எவ்வாறு அமைகிறது எடுத்துக்காட்டு தருக. மெய்யிற்று புணர்ச்சி எவ்வாறு அமைகிறது எடுத்துக்காட்டு தருக. உயிர் முதல் புணர்ச்சி எடுத்துக்காட்டு தருக. மெய் முதல் புணர்ச்சி எடுத்துக்காட்டு தருக. எவ்வாறு அமைகிறது எடுத்துக்காட்டு தருக. 136வது கொஸ்டின், 135, 133 மரவேர். இந்த புக்கை அந்த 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 புக்கில் வந்து நீங்கள் எட்டாம் வகுப்பு புக்கில் 139, 140 பக்கம் படித்து படித்து இதுலேருந்து எடுத்து எழுதுவீங்கன்னா அந்த மாதிரி ஒன்று கொடுக்குறோம். நம்ம நைன்த்து டென்த்து எல்லாத்துக்குமே போடுவோம். இதுலேருந்து ஒரு ஆப்ஜெக்டிவ் டைப் நம்ம டெஸ்ட்டு வந்து ஒரு எட்டாம் எல்லா வகுப்பும் தனித்தனியாக வைப்போம். இந்த டெஸ்ட்டு ஷெட்யூல்டு பின்னாடி நான் போடுறேன். அதுபடி நீங்கள் 2 மாதத்தில் பாஸ் பண்ண வச்சிடுறேன். ரொம்ப நன்றி. Thank you so much for வாட்சிங். அனைவருக்கும் மிக்க மிக நன்றி.